ஏற்காடுலேருந்து வெயில் தாங்க முடியாமல் அடுத்து எங்கிட்டா போகலான்னு பிளாக் தண்டர் வந்தாங்க. இங்கேயே வெயில் பிச்சு உதறுவாங்க. என்ன ஒரு வெயில்! பிளாக் தண்டர் வந்தாச்சு.
இல்லை, யாராவது எடுத்து போயிடுவாங்களா?
உள்ளே போய் வந்தது லேட்டாக வந்தாச்சு. கிட்டத்தட்ட மணி இப்போ ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட ஆச்சு. இங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் விளையாடலாம்.
பார்க்கிங் காசு கேட்பாங்களோ?
ஆமையா, பார்க்கிங் பைசா உண்டுயா. ஏற்காட்டுலேருந்து கிளம்புன நம்ம வண்டிக்கு இடையில ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சுங்க. வண்டியில் உள்ள சென்சார் பிரச்சனைனால வண்டி அதிகமான ஸ்பீடு போகல. அதிகபட்சம் எங்களால் வந்து ஒரு அறுபது கிலோமீட்டர்லேருந்து எழுபது கிலோமீட்டர் மட்டும் தான் ஸ்பீடில் வர முடிஞ்சிச்சு. அந்த மாதிரி ஸ்லோவிலே வந்தனால பிளாக் தண்டருக்கு வந்தது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு விளையாட்டு எங்களுக்கு வந்து மிஸ் ஆயிடுச்சு. சரி, எப்படி இருந்தாலும் நம்ம வந்து இப்போதைக்கு நம்ம உடம்ப நனைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுதுடா, அந்த தண்ணி இந்த பிளாக் தண்டர் தான்டா இருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி நாங்களும் சரி என்ன ஆனாலும் பரவாயில்ல பிளாக் தண்டர் போய் விளையாடாமல் போகவே கூடாது அப்படிங்கிற மாதிரி பிளாக் தண்டர் வந்துட்டோம். வந்து பார்த்தா தான் தெரிஞ்சிச்சு பிளாக் தண்டரில் கொஞ்சம் நஞ்சம் கூட்டம் கிடையாதுங்க. ஒரு வழியாக ஏற்காட்டிலேருந்து பிளாக் தண்டர் வந்தாச்சு. அதை வந்து லேட்டுங்க, கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. பிள்ளைகளை அறக்க பறக்க ஓடி இருக்கு. வெயிலை பற்றி இல்லைங்க, பொழந்து தள்ளுது. பாவனே இங்கேயே குளிக்கிற மாதிரி ரெடி ஆகிட்டியேன்னு நம்ம பிள்ளைகள்லாம் போயிட்டு இருக்காங்க. சரியான க்ரௌடு, கொஞ்சம் நஞ்சம் வண்டி கிடையாது, ஏகப்பட்ட வண்டி. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு வேறு எங்கேயுமே வந்து பெரிய லெவலில் ஃபால்ஸ்ல தண்ணி ஓடாதனால எல்லாருமே இப்போ வந்து இந்த ஏரியா தான் வந்திருக்காங்க. ஏன்னா இந்த பிளாக் தண்டர் வந்து உங்களுக்கு வாட்டர் விளையாட்டு நிறையா இருக்கிறதுனால இப்போ எல்லாருமே இங்கே தான் வந்திருக்காங்க. அதிகமான கூட்டம். இதில் இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அது முன்னாடி இப்போ தான் வரேன். சரியான க்ரௌடுங்க, எங்கே பார்த்தாலும் வண்டி, அவ்வளோ இடம், அவ்வளோ இடம் வண்டிங்க. சரியான க்ரௌடு. பெரிய வாகனங்கள்லேருந்து சின்ன வாகனங்கள் வரை அவ்வளோ வந்திருக்கு.
Entry permission is given in the park. Thank you. பாருங்க நண்பர்களே, பார்க்கினுள் வந்த பின் லாக்கர்ஸ் வாங்குபவர்கள் தரும் ரிசிப்டை பத்திரமாக வைத்துக் கொள்ளும்படி தாங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது ரொம்ப லேட் ஆகிட்டு உடனே டிக்கெட் எடுத்து உள்ளே போனால் தான் உண்டு.
மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறோம், பார்க்கின் உள் வந்த பின் லாக்கர்ஸ் வாங்குபவர்கள் லாக்கர் ரிசிப்டை தரும் லாக்கர் ரிசிப்டை பத்திரமாக வைத்துக் கொள்ளும்படி தாங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. Your kind attention please. When getting lockers inside the park, the issued receipt has to be kept carefully to receive the refund.
செயற்கையான பூங்க இதெல்லாம்.
I repeat, when getting lockers inside the park,
உள்ளே டிக்கெட் எடுத்து போயிட்டு கூட்டம், சரியான கூட்டம்.
has to be kept carefully to receive the refund.
வந்து
எங்கள்
போட்லேருந்து மீனவ நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து வந்து இந்த டூரில் எங்களுக்கு டிரைவராக வந்ததுமே எங்களுடைய மகன் தான். அவரும் ஒரு உறவுக்காரர் தான். இதுதான் எங்கள் டிரைவரு. இவர் எங்கள் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பிளாக் தண்டரில் ஆல்ரெடி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அவர் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
வா வா
இருந்தாலும் வெயிட் பண்ணி எல்லோரும் மொத்தமாக தான் உள்ளே போனோம். ஏன்னா நமக்கு தேவை கொஞ்ச நேரமாவது அந்த தண்ணியில் விளையாடணும் அவ்வளோதான் அப்படிங்கிற நோக்கம் தான். இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸ் ஃபீஸில் எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி. பெரியாட்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கொஞ்சம் கம்மி தான். சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு எண்ணூற்றி சில்லறை கிட்ட எண்ணூற்றி நாற்பது ரூபா டிக்கெட்டு. இதிலே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் யார் யாருக்கு என்ன ரேட்டு அப்படிங்கிறது. ஒரு வழியாக நம்மளுடைய நண்பர்கள் எல்லோரும் வர விட்டு டிக்கெட்டை போட சொல்லியாச்சு. நம்ம மச்சான் எல்லாருக்கும் சேர்த்து டிக்கெட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த டிக்கெட்டு தாங்க இங்கே உள்ள அடல்ட்டு உள்ள டிக்கெட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. டிக்கெட்டே வாங்கியாச்சு. எங்களுக்கு லேட் ஆனதுனால ரொம்ப அவசரப்பட்டு சரி கிளம்புப்பா போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எங்கள் கூட வந்த மச்சான் வந்து ஒருத்தவங்களை சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெளியே தான் வெயிட் பண்ணாங்க. ஆனால் அவருக்கு உண்டான டிக்கெட்டை அவர் கையில் கொடுத்துட்டு நாங்கள் முன்ன கூடி கிளம்பிட்டோம். இப்போ நம்ம உள்ளே போய் பிளாக் தண்டரில் என்னென்ன விளையாட்டு விளையாண்டோம், பிளாக் தண்டருக்குள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டலாம். முழுசாக இந்த வீடியோவை பாருங்கள் நண்பர்களே. உள்ளே வந்தாச்சு. நான் இந்த பிளாக் தண்டருக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேங்க.
பறந்து போயிட்டு இருக்காங்க உள்ள.
அப்போ வரும்போது இந்த அளவுக்கு விளையாட்டுகள் அதிகமாக இல்லை. ஆனால் இப்போ விளையாட்டுகள் நிறைய வச்சுருக்காங்க. நிறைய த்ரீ டி கேம்ஸு, ச செவன்டி எம்எம் தேட்ரு, இந்த மாதிரி நிறைய வித்தியாச வித்தியாசமான விளையாட்டுகளை வந்து, அதாவது நீங்கள் வந்து தண்ணியில் விளையாடுறதுக்கு முன்னாடியே ட்ரை ட்ரெஸ்ஸோட நீங்கள் பார்க்கக்கூடிய விளையாட்டுகள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி விளையாட்டுகளை விளையாண்டு முடிச்சுட்டு நீங்கள் வந்து வாட்டர் கேம்ஸில் விளையாண்டா நல்லா நல்லாயிருக்கும்.
சரியான கூட்டம்.
நாங்கள் வந்து வெயிலின் கொடுமை தாங்க முடியாமல் ஆரம்பத்திலே மற்ற எந்த கேமிலும் அதிகமாக விளையாடலை. ரெண்டு மூணு சின்ன சின்ன கேமுகள், அதாவது ட்ரை கேம்ஸுக்கு ரெண்டு மூணு கேம்ஸ் மட்டும் விளையாண்டுட்டு மற்றபடி டேரெக்டாக போய் தள்ள போய் பாஞ்சிட்டாங்க. இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா, நாங்கள் கொண்டு வந்த பொருட்களை பாதுகாப்பாக வைக்கிறதுக்காக ஒரு லாக்கர் ஒன்று வாடகைக்கு எடுக்க போகிறோம். அதுக்கு இந்த லாக்கருக்குண்டான சாவி வாங்குறதுக்காக இந்த இடத்துல நிற்கிறோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் லாக்கருக்கு எவ்வளோ பைசா கொடுக்கணும், டவலுக்கு எவ்வளோ பைசா கொடுக்கணும் அப்படிங்கிறதுல போட்டிருப்பாங்க. இப்போ நாங்கள் என்ன செஞ்சோம்னா, மொத்தத்தில் எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு லாக்கரை வாங்கிட்டு நம்மளோட பொருட்களை வச்சுட்டு வெளியில் போயிட்டாங்க. நம்ம இப்போ போக போகிறது லாக்கர் அறை. அது எப்படி இருக்குங்கிற உங்களுக்கு காட்டுறேன்.
ஒரு லாக்கர் மட்டும் ஒரு லாக்கர் மட்டும் வருது. இப்போ கிரௌடு ஒரு காலம் பார்க்கலப்பா. இது எந்த கேமையும் ஒழுங்கா விளையாட முடியாது.
நீங்கள் பார்த்தாலே தெரியும், நம்ம டிக்கெட் எடுக்கிற இடத்துக்கு நேரத்துக்கு சைடு தான் இந்த லாக்கர் ரூம் இருக்குது. அங்கே தான் அந்த பொருட்களை பாதுகாப்பாக வைக்கணும்.
ஆனால் ஒரு கேம் ஒரு
பக்கத்துலேயே ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்குண்டான இடமும் இருக்குது, குளிக்கக்குண்டான இடமும் இருக்குது.
இதான் லாக்கர் அறை, சேஃப்டிக்கு எல்லா பொருளையும் வச்சுக்கிடுவோம். இது இங்கே வந்து பிளாக் தண்டரில் இந்த மாதிரி ஒரு சேஃப்டிக்கு லாக்கர் ஒன்று கொடுப்பாங்க. அதில் பத்திரம் அவங்க அவங்கள வச்சுக்கலாம்.
இல்லை இல்லை, அந்த சாவி நான் வாங்கி வச்சுக்கிறேன், பிரச்சனை இல்லை.
நம்ம வாங்கின லாக்கரில் நம்மளுடைய நண்பர்களுடைய பொருட்களெல்லாம் பாதுகாப்பு வச்சுட்டு ட்ரை கேம்ஸில் நாங்கள் மொத மொதல் போன கேம்ஸ் வந்து இல்லூசியன் ரைடுன்னு சொல்கிறது.
ஏன் உள்ளே வந்த ஒரு மாதிரி கிடுன்னு உலகமே சுற்றி அதானே அது சும்மா வாரு, பயப்படாது பயப்படாது.
அதாவது வேறு உலகத்துக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கக்கூடியதாக இந்த கேமு.
உள்ள இது இல்லூஷன் ரைடா?
இதை பார்க்காத நண்பர்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். நம்ம வீடியோட எண்டு வரையும் வீடியோ பாருங்கள். அப்புறம் தான் இந்த பிளாக் தண்டரில் நீங்கள் எந்தெந்த கேம்ஸுக்கு போகலாம், எந்த மாதிரி விளையாட்டுகள்லாம் நிறைய இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
கிளம்பு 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 கிளம்பு. காத்துட்டு ஓடு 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 ஓடு. அது ஒன்றும் இல்லை, சும்மா சுற்றி அப்புறம் ஒரு பாய் சொல்லுங்க நம்ம சேனலுக்கு.
இல்லூசியன் ரைட்னா என்னென்னா, இந்த மாதிரி ஒரு குகை போன்ற அமைப்புக்குள்ள நம்ம போகும்போது நம்மளை சுற்றி ஒரு சுற்றுற ஒரு கலக்கலரான ஒரு பிம்பத்துக்குள்ளே நம்ம போவோம். அதை நம்ம பார்க்கும்போது வேறு ஒரு கிரகத்துக்குள்ள நுழைய மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அதுக்காக தான் இந்த ரைடு.
அடே மாமா, இதான் பஸ் ஏமா, இதான் பஸ் ஏமா. உள்ள ஒரு டைனோசர் ஒன்று இருக்கு, பல்லு மட்டும் பார்த்துக்க என்ன. சும்மா சொல்ல, சும்மா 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 அவ்வளோ, சும்மா சுத்தி ஒரு மாதிரி ஒரு வீக் ஏதோ இல்லீசன் வேற ஒரு கிரகத்துக்கு போக போறோமா? யாருங்க எப்படி இருக்குது? சூப்பராக்கா? அதாவது ஒரு பாதை, பாதையை சுற்றி ஒரு லைட்டிங் வெளிச்சத்துல வேற ஒரு உலகத்துல போற மாதிரி ஒரு ஃபீல் நல்லா இருக்கா? அவ்வளோங்க, சும்மா லைட்டா வெளியே வந்தாச்சு. இது த்ரீ டி பைக்கர் நம்ம பிள்ளைங்க விட்டுக்கூடாது.
நம்ம முதல்ல இல்லூஷன் ரைட்லேருந்து அடுத்து நம்ம போக போகிறது மிரர் மேஜிக்னு சொல்கிற ஒரு இடங்க.
இது வந்து மிரரு.
அதாவது சுற்றி கண்ணாடியாக இருக்கும், அதில் லைட்டிங்லாம் நிறைய போட்டிருப்பாங்க. அந்த இடத்துக்குள்ள நம்ம கரெக்டான பாதையில் போகிறோமா அப்படிங்கிறது தான் இந்த விளையாட்டுகளுடைய மைய கருத்து. இப்போ அந்த விளையாட்டுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். உள்ளே போய் எப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
அவன் ஏன் கடை அடிச்சாலும் ஏன் கடை வச்சு ஓடு போடு, உங்களுக்கு இப்போ தெரியாது. அப்புறம் பர்மிஷன் இருக்கா? சரி சரி, நன்றி தம்பி. Okay okay okay. ஏ கிரக ரூமுக்குள்ள போயிருக்கே, பார்த்து போங்க, எதுக்கு அடிச்சிடாம. லைட்டிங்லாம் பயங்கரமாக இருக்கு. டேய் உண்மையில வித்தியாசம் இருக்குடா.
நாங்கள் எல்லாரும் அந்த கண்ணாடி ரூமுக்குள்ளே போன உடனே பார்க்கவே ரொம்ப அழகான ஒளி வெளிச்சத்தில் அந்த கண்ணாடி அறைக்குள்ளே உள்ள பாதை எங்கிட்டு போகிறதுமே தெரிலங்க.
லைட்டிங் கிளாஸ்க்கா எங்கடா போகுது?
எல்லா பக்கமே அராரையாக இருக்குது. ஆனால் அது கண்ணாடியா இல்லை வெட்ட வெளி பாதையா அப்படிங்கிறத பார்க்குறது பெரிய ஒரு குழப்பம்.
ஓ கண்ணாடி எது இது செக் பண்ணி இங்கிருந்து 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 ஏன் வந்து மிரர் இருக்கு.
அதுதாங்க இந்த விளையாட்டில் உள்ள சிறப்பு. நாங்களும் முன்னே போகிற நண்பர்களை கணிச்சு எப்படி ஒரு வழியாக தட்டு தடுமாறி வெளியே வந்து சேர்ந்துட்டோமுங்க.
ஓகே ஓகே
இங்கேயே பார்க்கலாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி.
சரி ரைட்டு.
பிளாக் தண்டர் போனால் இந்த மாதிரி விஷயத்தைகள்லாம் தவற விடாதீங்க.
இது கிளாஸா வேற இல்லை இல்லை.
நீங்கள் ட்ரை ட்ரெஸ்ஸோடு இருக்கும்போது இந்த விளையாட்டுகளை விளையாண்டுக்குங்க.
அதாவது டோட்டலாக என்ன நடக்குன்னா, எல்லா பக்கமும் கிளாஸ் இருக்குங்க.
இந்த மாதிரி நிறைய விளையாட்டுகள் இருக்குது.
இதுல எது மிரரு எது ஒன்று உண்மையான பாதை அப்படின்னு தெரியல.
இந்த விளையாட்டுகளெல்லாம் ட்ரை ட்ரெஸ்ஸில் முடிச்சுட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் வந்து வாட்டர் கேம்ஸ் விளையாண்டுக்குங்க.
இதை கண்டுபிடிச்சு போகலாம். அவ்வளோ வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. லைட்டு வேற லெவல்ரா.
ஒரு வழியாக அந்த கண்ணாடி மேஜிக் விளையாட்டை முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் போனது
பேய் வீடு. இங்கிட்ட ஒன்று என்ன சினி மேஜிக்னு ஒன்று இருக்குது. இது வந்து அந்த த்ரீ டி விளையாட்டு. இது உள்ள ஒரு விட்டுட்டு போகிறாங்க பாருங்க. என்னது தலைவர் பார்க்கல, தலைவரே இது பார்க்கல நாங்கள்.
அதே சார் அஞ்சு கேம்ஸ் பார்த்தீங்களான்னு கேட்டேன்.
ரெண்டு மூணு எங்களுக்கு அதிகமாக விளையாடுறது இல்லை. ஒரு நாளைக்கு லேட்டாக வந்துட்டோமா, ரெண்டு மூணு பார்த்தா போதும், சும்மா விடுங்க. ஆறாவது கேம் இல்லை, நாங்கள் விளையாடுறது எங்களுக்கு இது மூணாவது game. Game okay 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 thank you thank you. இப்போ நம்ம கெராஜ் ஹவுஸுக்குள்ள போகிறோம். ஏ பேச்சு ஒரு வித்தியாசம், ஏ கூட கூப்பிடுவாங்க. சவுண்டில் பயங்கரமாக இருக்கு. ஏப்பா பேயா, அடே எங்கடா கிடைக்கிற? ஏ படி வழியா வார ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. யாரா சொல்லுங்க? யாரா இருக்கா? டேய் பார்த்து போ, விழுந்துடாத. அது படி பாடி பாடி பாடி. சத்தியமா உள்ள என்ன இருக்குன்னே தெரியல. என்ன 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 இவர் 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 ஒரு பயம் காட்டினாப்புல. இப்ப வாவுன்னு சொல்ல பார்க்க பயமா இருக்காப்லையா?
நினைச்ச அளவுக்கு ஒண்ணும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
என்னதான் உடைக்கிறீங்க? சத்தியமா சொல்றேன், உள்ள ஒண்ணும் பெருசா இல்ல, ஒரே ஒரு கிராம இது மட்டும் தான். இங்க பாருங்க, அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி தண்ணியில் நனைஞ்சா எப்படி இருக்கு. அதாங்க அவ்வளோ மக்களுமே இப்போ இங்கே வந்திருக்காங்க. சரியான கிரௌடு. இங்கே போய் ஒரு ஜூஸ் குடிக்கலாம்னு பார்க்கலாம்.
எங்களை போன்ற மீனவர்களுக்கு நமது கவர்மெண்ட்டு, அதாவது தமிழக அரசு வந்து இந்த மே ஜூன் மாதங்களில் வந்து இரண்டு மாதங்களுக்கு மீன்பிடி தடைக்காலம் விதிச்சிருக்கு. அதை பயன்படுத்தி தாங்க நாங்கள் இப்போ இந்த டூர் வந்திருக்கோம். எங்கள் போட்டில் போகிற விசைப்படகு நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து வந்த இந்த டூருடைய முதல் பாட்டு ரெண்டாம் பாட்டு ஏற்காடு சுற்றுலா வீடியோ நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் தரேன். அதை பார்க்காத முதல்ல அந்த வீடியோ பார்த்துக்குங்க. நீங்கள் வந்து ஃபிஷிங்கில் ஆர்வம் உள்ளவங்க, மீனவர்களையும் மீன்களையும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்ற நம்ம சேனலில் உள்ள மற்ற வீடியோக்களை பார்த்து மகிழுங்க.
நீங்கள் விளையாடும் போது நான் ஹெல்ப் பண்ண மச்சாம்ல. இல்லை இல்லை இல்லை, எத்தனை பேர் வந்திருக்காங்க? எல்லாம் நம்ம டிக்கெட் வந்துருச்சா? Okay okay okay. இது வரைக்கும் எப்படி எப்படி இப்போ நம்ம பிளாக் தண்டரில் மெயினான இடத்துக்கு வந்துட்டோம் பாருங்க. இங்கே ஒரு மேட்டுக்கு போய் குளிக்க போகிறாங்க பசங்க, அது மாதிரி போயிட்டு இருக்கோம். இது இந்த பிளாக் தண்டர் ரொம்ப சிறப்பாக உள்ளது மேட்டு விளையாட்டு தான். ஏ என்ன சுற்றி சுற்றி நின்றுக்கிட்டே இருக்கீங்களே என்ன? இது இந்த மியூசிக் போட்டு டான்ஸ் பண்ணுற இது வந்து ஃபுல்லாகவே சுற்றி வரும். அதாவது இந்த ஏரியா ஃபுல்லாகவே சுற்றி வரும். இந்த பலூன்லேருந்து அப்படியே போனோம்னா இந்த பிளாக் தண்டர்லாம் சுற்றி வரும். கடற்கரையிலையும் கடல்லையுமே கடந்து பழக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி இடங்களுக்கு வரும்போது கொஞ்சம் நல்லா தெரியும். நம்ம பிள்ளை எங்கே போகிறாங்கன்னா அந்த மேட்டை தேடி போகிறாங்க. அங்கே போய் விளாட்றது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது அந்த மேட்டுக்கு தான் இப்போ போக போகிறோம். சும்மா பாரு, சரியான கிரௌண்டுங்க. இதுதான் வந்து நம்ம பசங்க ரொம்ப விரும்பி விளையாடுற விளையாட்டு. இதான் கொஞ்சம் த்ரில்லிங் கூட மாதிரி இருக்குது. அதனால இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இதுதாங்க இந்த பிளாக் தண்டரில் நல்ல ஒரு த்ரில்லிங்கான விளையாட்டு. மேலேருந்து வலிக்கிட்டு வரணும். அந்த வர்றாங்க வருங்க.
எங்க அவங்க போயிட்டாங்க? எங்க அம்மா என்னைய தான் தெரியும்.
இப்போ இந்த விளையாட்டு நம்ம பசங்களை போக சொல்ல போகிறேன். பாராஜு சீட்டு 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 வழுக்கிற சீட்டு
சீட்டு அங்க வாருங்க.
என்னடா ஒன்னதே காணே.
ஆடவே இல்லை, வாங்க. இப்போ இது பண்ற மாதிரி இல்லை, ப்ளே பண்ற மாதிரி இல்லை.
இவங்க எந்த சீட்டு இது? என்னடா எந்த விளையாட்டு விளையாடுவீங்க? அதாவது தூக்கிட்டு ஓடுறான் பாரு.
என் கூட வந்த சக நண்பர்களுக்கு முத முத அவங்க இந்த பிளாக் தண்டரில் விளையாட நினச்ச விளையாட்டு என்னென்னா, அந்த உயரமான மலையிலேருந்து வலிக்கிட்டு வர அந்த மேட்டு விளையாடுத்தாங்க. அதை விளையாடுறதுக்கு அது செவ்வாய் வடிவத்தில் உள்ள அந்த சீட்டு கிடைக்கல. அந்த சீட்டை வந்து மேட்டுன்னு சொல்லுவோம். அந்த மேட்டு கிடைக்காததுனால விரக்தியில் நண்பர்கள் என்ன செஞ்சோம்னா, அடுத்து என்ன விளையாட்டுக்கெல்லாம் போகலாம், இது என்னடா இது நம்ம ரொம்ப பிரியமாக வந்த விளையாட்டு விளையாட முடியல அப்படிங்கிற மாதிரி அப்படியே போகலாம். மீடியா நிறைய கட்டினாங்க. அங்கிட்டு நாங்கள் போகும்போது இன்னொரு விளையாட்டு விளையாண்டுருந்தா பார்க்க ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சுங்க. அது என்ன விளையாட்டுன்னு சொல்லி இப்போ உங்களுக்கு காட்டுறேன்.
ஏன்னா பள்ளி மாதிரி தெரியுது, பள்ளி மாதிரி விட்டு விட்டு கேட்கிறான்டா ஆளுக்கவுளா.
ஏ ஆள் தானேங்களா? ஆமாடா, பள்ளி மாதிரி விட்டுருக்காங்க. ஆள் தான்ப்பா அவ்வளவு. இது என்ன கேம்டா புதுசா இருக்கு? ஏ அங்க வாரு காவடியே ஆத்தி உங்க புதுசா வந்திருக்குதுல. நீங்க பேசாம அங்க போய் வளர்க்குறீங்களா? எங்க போனாலும் கூட சீட்டு கிடைக்காது போலயே. என்ன மச்சான் சும்மா சுத்தி சுத்தி வாரிய விளையாடுறது இல்லையா?
பிளாக் தண்டரில் தலையில் தண்ணி விடாமல் அங்கே இங்கேயும் சுற்றி வந்த எங்கள் நண்பர்களுக்கு கடைசியில் சூப்பரான ஒரு இடத்துல அவங்க தலையில் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. அதுதாங்க இந்த மியூசிக் போட்டு டான்ஸ் ஆடுற இந்த இடத்துல நம்ம புள்ளைய உள்ளே நுழைஞ்சிட்டு போகிற ஆட்டத்தை பாருங்கள். அங்கே சுற்றி இங்கே சுற்றி வெயிலில் தெரிஞ்ச நம்ம நண்பர்களுக்கு இந்த மியூசிக் ஃபால்ஸில் வந்து ஒரு குழியில் போட்டுட்டு வெளியே வரதுக்கு மனசே இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாக இங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. பிளாக் தண்டர் வந்து யாருமே மிஸ் பண்ணாத இடம்னா இந்த ஒரு இடம் தானே. ஏன்னா இந்த இடத்துல வந்து எல்லாருமே கூட்டம் கூட்டமாக வந்து நல்லா மியூசிக் போட்டு டான்ஸ் பண்ணிவிட்டு சூப்பராக இந்த இடத்துல வந்து எல்லாருமே கலைஞ்சு போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய எவ்வளோ கூட்டம்னாலும் அனுபவிக்கக்கூடிய ஒரே இடம்னா அந்த பிளாக் தண்டரில் இந்த ஒரு இடம் தாங்க. அதை நம்ம பிள்ளைய சூப்பராக என்ஜாய் பண்ணுச்சு. சிறு குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவருமே ரொம்ப என்ஜாய் பண்ணக்கூடிய இந்த மியூசிக் ஃபால்ஸு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு இடம் தாங்க. இந்த குழந்தைகள் ஆடுற ஆட்டத்தை பாருங்கள், அவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. நான் ரொம்ப நேரமாக இந்த வீடியோ எடுத்துக்கிற காரணம் இந்த பிள்ளைகளுடைய டான்ஸு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பிடிச்ச வெயிலுக்கு எங்கிட்டா தலையில் தண்ணி படாது அப்படின்னு சொல்கிறது இந்த பிள்ளைகளுக்கு இந்த மியூசிக் டான்ஸில் இறக்கக்கூடியும் உள்ளேருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகிட்டுங்க. ஒரு வழி அங்கே ஆட்டம் பாட்டம்னா முடிச்சுட்டு பக்கத்தில் என்ன விளையாட்டுல விளையாடலாம்னு சொல்லி பார்த்தா ஒரு பாம்பு விளையாட்டு ஒன்று இருந்துச்சுங்க. அதாவது பாம்பு தலை வந்து ஒரு மலை உச்சியில் இருக்குது. அதோடைய வால் போன்ற வடிவமைப்பில் ரெண்டு பேர் இப்போ நீங்கள் பார்க்குற அந்த பெரிய பலூனில் ரெண்டு பேர் வலிக்கிட்டு வரலாம். அந்த கேமுக்கு போகலாம்னு சொல்லி பார்த்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தா ஒரு வழி இல்லைங்க. இருந்த கூட்டத்துக்கு அந்த பலூன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்ம போய் அந்த விளையாட்டை விளையாடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் நின்று அந்த விளையாட்டை மட்டும் பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளையாட்டுக்கு கிளம்பிட்டாங்க.
கரெக்டாக ஒரு மணிக்கு இந்த ஃபால்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இங்கே இருக்கு செயற்கை ஃபால்ஸை ஒரு மணிக்கு ஓப்பன் பண்ணிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்காருங்க. நம்ம பிள்ளை மேலே குளிச்சுக்கிறீங்க.
அவ்வளோ இடத்துலையும் இயற்கையான ஃபால்ஸ்லாம் வற்றி போன இந்த டயத்தில் பிளாக் தண்டரில் செயற்கையாக உருவாக்குன இந்த அருவியை தேடியே நிறைய பேர் வந்திருப்பாங்களோன்னு எனக்கு என்ன தோணுச்சு.
அவ்வளோ அழகா இருக்கு.
அந்த மாதிரி செயற்கையாக உருவாக்குன இந்த அருவிக்கு வந்திருந்த மக்களுடைய கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ பேர் இங்கே நிற்காங்கன்னு.
குவேரே குவேரே
உண்மையிலே இந்த மாதிரி தண்ணி இல்லாத டயத்தில் இந்த செயற்கை அருவியில் குளிக்க ஒரு சுகமாக தாங்க இருந்துச்சு.
நம்ம வயல எங்க நிற்காங்க தெரியலையே. இது இந்த மியூசிக் ஃபால்ஸ் டான்ஸ் ஆடுறதுக்கு பக்கத்துலேயே இருக்கு. வா, அருவி எல்லாம் வர்ற நேரத்தில் இது செயற்கையாக ஒரு அருவி உருவாக்க நம்ம எல்லாரும் இங்கே தானே நிற்பாங்க. அவ்வளோ இடத்துல ஃபால்ஸ் எல்லாம் வத்தி போச்சுங்க. இங்கே தாங்க செயற்கை ஃபால்ஸை உருவாக்கியிருக்காங்க. அதனால வேற லெவலில் இருக்கு. எல்லாரும் எவ்வளோ அழகாக குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. போடா, நம்ம டீமை பாருங்க அங்கே நிற்கும் மேலே பக்கத்துல போய் காட்டுறேன் உங்களுக்கு எவ்வளோ அழகா இருக்கு. அவ்வளோ இடங்களே உள்ள அருவிகள்லாம் வறண்டு போச்சுங்க. இங்கே தாங்க தண்ணி செயற்கை உருவாக்கி எல்லா மக்களும் சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. செல்ல நினைச்சு விட்டுறாமல போல அதிகால வேப்ப ஓடிக்கிருக்கு. எப்படி இருக்கு? வா ராஜா, ஏ மாமா நாய்.
எல்லாரும் சந்தோஷமாக இருந்த நேரத்தில் நம்ம போட்டுனுடைய ஓனர், அதாவது என்னுடைய மச்சானு வெளியேந்து வந்துட்டாங்க. அவங்களையும் கூப்பிட்டு போய் மியூசிக்கில் ஒரு டான்ஸை போட வச்சோம். நீங்கள் பார்க்குறவங்க தான் எங்கள் போட்டுனுடைய ஓனர், அதாவது என்னுடைய மச்சான். இந்த டூருக்கு பாதி பைனான்சர் அவங்க தாங்க. என்னமா ஆட்டம் போடுறாங்க பாருங்க. ஒரு மணிக்கெலாம் டிக்கெட் வாங்கிட்டு பிளாக் தண்டருக்குள்ள நுழைஞ்சிட்டோம். இப்போ மணி அஞ்சு கிட்ட ஆயிடுச்சுங்க. என்னதான் நம்ம நண்பர்கள் செயற்கை ஃபால்ஸ்லாம் குளித்தாலும் அவங்களோட எண்ணம் ஃபுல்லாகவே இந்த பிளாக் தண்டர் ரொம்ப சிறப்பான இந்த விளையாட்டு மேலே தாங்க. இந்த உயரமான மேட்லேருந்து வழுக்கிட்டு வந்து விளையாடுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த விளையாட்டை விளையாட முடியலையே அப்படிங்கிற ஃபீலிங்ஸ் எல்லாருக்குமே இருந்துச்சு. அதனால டைமே முடிஞ்சு போனாலும் எப்படினாலும் இந்த விளையாட்டை விளையாடாம போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ இந்த இடத்துக்கு நம்ம நண்பர்கள்லாம் வந்துட்டாங்க.
சரி, அதில் ஒரு மேட்டை எடுத்து தலைவர், ஒரு மேட்டை எடுத்து வச்சப்பல. ஒரு மேட்டுன்னு யாராவது ஒரு ஆள் போகலாம்ல. மேட்டை விடாதீங்க, பிடிச்சி மேலே பிடிச்சி
இப்போ இந்த விளையாட்டில் நம்மளுடைய அண்ணன் ஒரு ஆள் விளையாண்டுருக்காரு. அவர் வந்து எப்படி வலிக்கிட்டு வராங்கிறத பார்க்கலாம்.
ஒரு கூட கூட ஜம்ப் பண்ண முடியும்.
ஐயோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா?
பிளாக் தண்டர்லேயே எங்கள் மீனவ நண்பர்களுக்கு அனைவருக்கும் பிடிச்ச ஒரு இடம்னா இந்த இடம் தாங்க. ஏன்னா இந்த இடம் கொஞ்சம் உயரமான மலையில் இருந்து வலிக்கிட்டு வர மாதிரி இருக்கும். இது புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு பய உணர்வு தரும். ஆனால் எங்களுடைய நண்பர்கள் வந்து இந்த இடத்த ரொம்ப விரும்புறதுக்கு என்ன காரணமோ தெரியாது. எனக்குமே இந்த விளையாட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மேலேருந்து வலிக்கிட்டு வரும்போது கொஞ்சம் கவனம் இல்லைன்னா நிறைய அடி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அவங்க கொடுக்குற அந்த செவ்வ வடிவம் போன்ற அந்த மேட்டை கரெக்டாக பயன்படுத்தலைன்னா இந்த இடத்துல நிறைய அடி விழுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
மேட்டு தூக்குவியானு உள்ள விழுந்து கிடக்க. யாத்து
லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக அந்த உய அந்த உயரமான மேட்லேருந்து வலிக்கிட்டு வர இந்த கேமை விளையாண்டுட்டு கடைசியாக நாங்கள் விளையாட போன இடம் தாங்க இந்த அலை அடிக்கிற இடம். அதாவது இந்த குளத்துக்குள்ள வந்து பெரிய பெரிய அலையாக ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு அனுப்புவாங்க. அந்த அலையில் கடலில் குளித்த மாதிரி குளிக்கலாம். அந்த மாதிரி விளையாட்டுக்கு கடைசியில் நம்ம நண்பர்கள் கடலில் குளித்த ஞாபகத்துக்கே இப்போ நல்ல தண்ணியில் குளிக்க வந்துட்டாங்க. இவங்களும் இந்த கூட்டத்துக்குலாம் இருக்காங்க. நான் இந்த இடத்துல வீடியோ எடுத்தது என்னுடைய நண்பர்களுக்கே தெரியாது. இந்த வீடியோவை பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும் நான் இந்த இடத்துல வீடியோ எடுத்தது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவை புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு ஃபிஷிங்கில் ஆர்வம் இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஃபிஷிங்கை பற்றின நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது.
மாதராஜே மாதராஜே.
என்ன தான் கடல் மேலே பெரிய பெரிய அலைகளையும் காற்றையும் சந்திச்சிருந்தாலும் இந்த இடத்துல அவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பாருங்க. நான் அவங்கள வீடியோ எடுக்கிறதோடு தெரியாமல் என்ன ஒரு கூட்டு கும்மாள குளியல் பார்த்தீங்களாங்க. பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
மீன்பிடி தடை காலத்தில் நாங்கள் சந்தித்த இந்த டூர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலுக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த கடல் அலை விளையாட்டுக்கு பின்னாடி எங்களுக்கு டைம் கிட்டத்தட்ட அஞ்சரை கிட்ட நெருங்கிடுச்சு. இதோடு நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஏன்னா எங்களுடைய வண்டி வந்து வேலையாக இருந்ததுனால மற்ற இடங்களுக்கு போக முடியல. நாங்கள் வந்து இந்த சுற்றுலாவில் நாங்கள் அதிகமாக நல்லா குளிச்சு என்ஜாய் பண்ண இடம்னா இந்த பிளாக் தண்டர் தான். நீங்கள் இந்த பிளாக் தண்டர் வர்ற மாதிரி இருந்தால் ஆகஸ்ட்டு செப்டம்பர் இந்த மாதிரி நேரங்களில் வந்தால் உங்களுக்கு கூட்டமும் கம்மியாக இருக்கும், அதிகமான விளையாட்டுகள் விளையாடுறதுக்கும் வாய்ப்பாக இருக்கும். ஓகே நண்பர்களே, மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ராமேஸ்வரத்துக்கு புதுசாக வரீங்கன்னா ராமேஸ்வரத்தில் உள்ள முக்கியமான சுற்றுலாத்தலங்களை பற்றி தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பதிவிடுறேன்.
ஆ பாரு, நம்ம ஊருக்கு எவ்வளோ வந்திருக்காங்க பாருங்க. சுற்றுலாவுக்கு. பாரு பாரியா பாரியா பாரியா, நம்ம ஊரை பாரியா எப்படி இருக்குன்னு செழிப்பா. எல்லா இடம் மக்கள் வர்றாங்க பாருங்கய்யா. நம்ம அங்கே போகிறோம், அவங்க இங்கே வர்றாங்க, அவ்வளோதான்.
நீங்கள் பார்க்குற இந்த பாம்பன் பாலத்துக்கு தெற்க உள்ள ஊர் பேர் தாங்க தெற்குவாடின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல நாங்கள் கடலுக்கு போகக்கூடிய விசைப்படகு கிடக்கு. போகிற வழியில் நம்புக்குறி காற்று விசைப்படகு நம்ம படகு. அந்த படகுலேருந்து தான் நம்ம டூருக்கு வந்தோம். இப்போ உங்களுக்கு காட்டுற இந்த படகு தான் நம்ம படகு. இந்த படகு தாங்க நம்மளை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. அதாவது இந்த சின்ன டூர் போகிறதுக்கும் சரி, எங்கள் வாழ்க்கைக்கும் சரி, இந்த படகுல உழைச்ச உழைப்பு தான்.
இந்த பழைய பெயிண்ட்டு அதான் நம்ம போட்டு பெயிண்ட் அடிக்கணும். நம்ம
ஒரு வழியாக நம்ம எங்கேருந்து இந்த டூரை ஆரம்பித்தோமோ அந்த இடத்த நெருங்கிட்டோங்க.
இங்கே யார் பாருங்க, யா இங்கே யார் இறங்கணும்? மருமகன் இறங்கணுமோ?
நம்ம ஊர் டூர் வந்து ரெண்டு பேர் பாம்பன் பஸ் ஸ்டாப்லேயே தான் இருக்குது அவங்களுக்கு வீடு. அதனால் அங்கே இறங்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அவங்கள இறக்கி விட்டு அதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் எங்களுடைய வீடு இருக்குது.
ஏ திறந்து விடுப்பா.
இறங்கி அட்டைப்படி தந்துரு, இறங்கி அட்டைப்படி தந்துரு.
பாவனா பாய் சொல்லு. அடுத்த தடவை டூருக்கு வருவியா? அப்படி நாளைக்கா? சூப்பர்
வள்ளத்துல என்ன கல்லுக்கா வரான், மண்டையடியா வரான்.
வருமா? ஓகே, பாய் பாய்.
நம்ம கூட வந்து அந்த ரெண்டு நண்பர்களையும் பாம்பனில் இறக்கி விட்டு அதுலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் இருக்கிற அக்காமடம் காலனியில் தான் எங்களுடைய வீடு இருக்குது. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறது பாம்பனில் கூடக்கூடிய ஞாயிறு சந்தைங்க. இது ராமேஸ்வரம் போகிற பாதையில் அக்காள் மடத்துக்கும் பாம்பனுக்கும் இடையில ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. இந்த சந்தை வந்து இப்போ ஒரு வருஷமாக நம்ம பாம்பனில் ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப பிரபலமான இந்த சந்தையில் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கிடக்கும். இந்த சந்தையை தான் இப்போ வந்து அந்த ராமேஸ்வரத்தில் உள்ள அனைத்து மக்களும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மிகவும் குறைந்த விலையில் இங்கே வந்து பொருட்கள் கொடுக்குறாங்க. இந்த சந்தை எங்களுக்கு கிடைச்சது ஒரு நல்ல விஷயந்தாங்க. இப்போ நம்ம எங்கே ஆரம்பித்தோமோ அந்த இடத்துக்கே வந்தாச்சு. நம்மளுடைய டூர் வந்து இந்த இடத்துல ஆரம்பித்தோம். இப்போ அதே இடத்துல வந்து நம்ம இப்போ இறங்க போகிறோம். இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கிறலாம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. நம்ம வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முழுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.